நண்பர்களே, நம்மளுடைய ஆர்வத்தில் நம்முடைய முழு உணவு தினமும் மிச்சமாகிறது. அது சில சமயம் டிடாக்சிபிகேஷன் தேவைப்படும். இன்றைக்கு நான்கு இலைகளை பற்றி சொல்கிறேன். அவை நம்முடைய வயிற்றை சுத்தம் செய்கின்றன, நம்முடைய குடலை detox செய்கின்றன. இதை நீங்கள் இடையில் பயன்படுத்தி வந்தால் உங்கள் குடலில் எந்த விதமான வாயு பிரச்சனை இருக்காது, எந்த விதமான மலச்சிக்கல் இருக்காது, எந்த விதமான தொற்று இருக்காது. எனவே இந்த நான்கு விஷயங்களை நன்றாக கேளுங்கள். இன்றைய காலத்திலே நம்முடைய வாழ்க்கையில் செரிமான பிரச்சனை உள்ளது. அதன் முக்கிய காரணம் நாங்கள் இயற்கை உணவு சாப்பிடுவது, அதிக எண்ணெய் நெய் சாப்பிடுவது, பொரித்த உணவுகள் சாப்பிடுவது, மசாலா உணவுகள் சாப்பிடுவது. இதை நாம் ஹெர்ப் மூலம் சுத்தம் செய்யலாம். அதை எப்படி செய்வது அப்படின்பதை இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த நான்கு எவை என்பதை பார்ப்போம். முதல் ஒன்று சென்னா இலைகள். சென்னா இலை மலச்சிக்கலை நீக்க உதவுகிறது, செரிமானத்தை சீராக்க உதவுகிறது. இது ஒரு இயற்கை லாக்ஸேட்டிவ் ஆகும் மற்றும் இது நம்முடைய உடலின் உள்ளக இயக்கத்தை தூண்டுகிறது. மேலும் அதிக அளவு மலம் ஒரே நேரத்தில் வெளியேறுகிறது. இதை நீண்ட கால மலச்சிக்கலுக்கு பயன்படுத்தலாம். கொலோனை சுத்தம் செய்யவும் பயன்படுத்தலாம். நீங்கள் இதை வழக்கமாக டிடாக்ஸில் பயன்படுத்தலாம். இதை செய்ய என்ன செய்ய வேண்டும் என்றால், பன்னிரண்டு கிராம் உலர்ந்த இலைகளை எடுத்து அதை நீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி படுக்கும் முன் எடுத்துக்கொள்ளுங்கள். ஐந்து அல்லது ஆறு மணி நேரத்தில் இதன் விளைவு தெரியும். காலை அதிக மலச்சிக்கலுடன் நீங்கள் சுத்தமாகி விடுவீர்கள். இது குறுகிய கால பயன்பாட்டுக்கு மிகவும் நல்லது. ஐந்து முதல் பத்து நாட்கள் வரை பயன்படுத்தலாம். இடையில் பயன்படுத்தலாம். யாராவது கர்ப்பமாக இருந்தால் அல்லது இடைச்செருகல் வலி இருந்தால் தவிர்க்கவும். இரண்டாவது நிம்ப இலை. நிம்ப இலை நம்முடைய உடல் தொற்றுகளுக்கு மிகவும் நல்லது மற்றும் இது கூடுதல் தோல் நலன்களுக்கும் உதவுகிறது. முகப்பருக்கள் போன்றவற்றில் மிகவும் மேம்பாடு காணப்படுகிறது. நிம்பத்தில் உங்களுக்கு தெரியும் எதிர்ப்பு அழற்சி மற்றும் எதிர்ப்பு பாக்டீரியல் பண்புகள் உள்ளன. அவை அனைத்து பராசைட்களையும் பாக்டீரியாவையும் கொன்றுவிடுகின்றன. எனவே அல்சர் மற்றும் முகப்பருக்கள் குணமாகவும் உதவுகிறது. இது நம்முடைய வாயில் அல்சர் இருக்கும்போது அல்லது பாக்டீரியல் தொற்று ஏற்படும் போது வேப்பிலை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வேப்பிலை எவ்வாறு எடுக்க வேண்டும்? மூன்று முதல் ஐந்து இலைகள் வேப்பிலை காலை காலை ஆரம்ப காலையில் மென்று சாப்பிடலாம். அல்லது ஐம்பத்தி ஏழு இலைகளை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி பிறகு ஒரு அல்லது இரண்டு முறை குடிக்கலாம். வேப்பிலையின் சுவை மிகவும் கசப்பாக இருக்கும். எனவே சிறிது அளவில் தொடங்குங்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் தவிர்க்கவும். மூன்றாவது கருவேப்பிலை. கருவேப்பிலை இப்போது எங்கும் கிடைக்கிறது. எல்லா இடங்களிலும் கருவேப்பிலை மிகவும் நல்லது என்று நாங்கள் நம்புகிறோம். இது சமையலறையின் வெறும் மசாலா அல்ல, இது எங்கள் ஜீரண என்சைம்களை சுரக்க வைக்கிறது, கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது, பித்த உற்பத்திக்கு உதவுகிறது. எனவே கருவேப்பிலை பல வேலைகளை செய்கிறது. இது மனதை, மலச்சிக்கலை சரி செய்கிறது, வாயு அமிலத்தன்மையை மேம்படுத்துகிறது, மாற்றுச் செயல்முறையை மேம்படுத்துகிறது. ஐந்து முதல் எட்டு கருவேப்பிலை காலை மென்று சாப்பிடலாம் அல்லது
ஒரு கப் தண்ணீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி குடிக்கலாம். இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நான்காவது புதினா இலை. வாயு, அமிலத்தன்மை, மென்மையான ஜீரணத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது வயிற்று வலிக்கு உதவுகிறது, தசை நரம்புகளை தளர்த்தும் பணியை செய்கிறது. எனவே எந்த ஒரு வயிற்று வலிக்கும் புதினா
இலை உதவுகிறது. எந்த ஒரு வாந்தி உணர்வுக்கும் வாயுவுக்கும் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எப்போதும் டக்கார் வரும்போது, அசிட் ரிஃப்ளக்ஸ் ஏற்படும் போது, இதயம் அடைபடும் போது இந்த புதினா இலை மிகவும் அற்புதமாக செயல்படுகிறது. எவ்வாறு எடுக்க வேண்டும்? ஏழு முதல் பத்து புதிய புதினா இலைகளை எடுத்து தண்ணீரில் ஊற வைத்து கொதிக்க வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். இதையும் செய்யலாம்.
நீங்கள் அதை நசுக்கி அதன் பேஸ்ட் செய்து பன்னிரண்டு தேக்கரண்டி தண்ணீருடன் எடுத்துக்கொள்ளலாம். நண்பர்களே, இன்று வாயு பிரச்சனை ஒரு பொதுவான பிரச்சனை ஆகிவிட்டது. அமிலத்தன்மை பிரச்சனை மிகவும் பொதுவானது மற்றும் மலச்சிக்கல் ஒவ்வொரு வீட்டிலும் உள்ளது. எனவே இந்த நான்கு இலைகளை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கலாம்.
நண்பர்களே, என் பெயர் டாக்டர் bimal chhajer. உங்களுக்கு தெரியும், heart கார்டு மூலம் செய்கிறோம். பிளாஸ்டிக் heart வீடியோக்களை நான் உங்களுக்கு வழங்குகிறேன், அனுப்புகிறேன். இதய நோயிலிருந்து எப்படி விடுபடலாம், இதய நோயை எவ்வாறு தடுப்பது, ஆரோக்கியமான இதயத்தை எவ்வாறு பராமரிக்கலாம் என்பதை பற்றி அந்த வீடியோக்களை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஃபார்வர்ட் செய்து லைக் செய்யவும், கருத்துக்களை இடவும். இதனால் நமக்கு பல இடங்களில் நமது வீடியோக்கள் சென்றடையும். நீங்கள் எனது ஆலோசனையை பெற விரும்பினால் SAAOL dot com என்ற எங்கள் இணையதளத்தில் சென்று ஆலோசனைக்கு முன்பதிவு செய்யலாம். மேலும் நீங்கள் எங்களுடன் சந்தித்து கொண்டே இருங்கள், எங்கள் வீடியோக்களை கேட்டுக்கொண்டே இருங்கள், மேலும் வீடியோக்களை பரப்பி கொண்டே இருங்கள். இதயத்தை பற்றிய எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் விரும்பினால் தயவு செய்து கோரிக்கை விடுங்கள். நாங்கள் அந்த வீடியோவை உங்களுக்காக உருவாக்குவோம். எனது பெயர் டாக்டர் பீர்பல் சால்.